முடியப்பம் 7:20 முடியவே இல்லை. ஒரு சனோட்டம் இல்லை. இப்படிதான் வெளிநாட்டில் வேலைக்கு போகிறது. பேய் குளிர். இங்கே எல்லாம் குளிர்காலத்தில் மற்றவர்கள் எல்லாம் 10 மணி 11 மணி தான் ஒழும்புவாங்க. அவங்களுக்கு அப்போ முடி பேய் இருட்டு குளிர் ரெண்டா உயிர் போகுது. விளங்குவா. வெளிநாடு வெளிநாடாண்டு வராதேங்க, சாவடிக்கிறாங்க. வாங்கோ, பிரச்சனை இல்லை. படிப்பு சம்பந்தமாக டூரிஸ்டா அப்படி எல்லாம் வாங்க. இந்த களவை வாரது இந்த வேலையெல்லாம் வச்சுக்கொள்ளாங்க. இனிமேல் இங்கே இனி ஒரு விசா தர மாட்டாங்க, ஒரு மட்டையும் தர மாட்டாங்க. ஒரு நிமிஷம் பிந்தினாலும் சாவடிப்பாங்க. ஊர் மாதிரி எல்லாம் இல்லை. இப்போ 30 நிமிஷம் நடக்கும். 1:45 மணித்தியாலும் செல்லும். நம்ம வேலைக்கு போகிறது இடம் இடத்துக்கு போவேன். விளங்குவோம். எப்படி இருக்க சாவம் மாதிரி இருக்கு. குளிர் ரெண்டில் நிற்குது. ரெண்டா ஒன்றோ ஏரியாவில் நேற்று சின்ன கொடினது இந்த கோட்டையில். ஊரில் இருக்கிற குளிர் எல்லாம் என்ன குளிர். எங்க ஓ எடுத்து கையில் வச்சு கொண்டு இதன் கை விரைக்குது. உங்களுக்கு காட்டணும் கண்டு அடுத்த இந்தா தெரியல. அங்கே நடந்து அங்கே நடந்து இந்த அங்கால ஒரு இந்த இருட்டு கழிய பாலம் பெறும். அந்த பாலத்தால் மேலே ஏறி அங்கே போவோம் ஸ்டேஷனுக்கு. இந்த ரயில்கள் எல்லாம் பேர் அங்கே போவோம். மூன்று ரயில் எடுத்து இங்கே நடந்து இங்கே போகணும். இதுக்கு மேலே காட்டையில் அது கை உரைக்குது.